கடல்ல ஒரு கப்பல்ல நம்ம இருக்கிறோம்னா இதோ கரை வந்துடும், இதோ கரை வந்துடும், இதோ கரை வந்துரும்ட்டு ஒரு 5 நாள் வெயிட் பண்ணலாம், 10 நாள் வெயிட் பண்ணலாம், 15 நாள் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் தான் மெல்ல மெல்ல ஒரு சந்தேகம் வரும், உண்மையாலுமே கரை தெரியுமா இல்லை நடுக்கடலே இருக்க போறோமாங்கிறதுக்கு பிறகுதான் நமக்குள்ள ஒரு கேள்வியே வரும். அதுதான் இந்த 15 வருஷ காலகட்டம். இந்த 15 வருஷ காலகட்டத்தில் அவர் கூட இருந்த ஜெகதீச பாண்டியன் போன்றவர்கள், விலகி போன நிறைய பேர், சென்னையில் அதிகமான் போன்றவர்கள் எத்தனையோ பேர் விலகி போனாங்க. அவங்க எல்லாம் சொல்றது என்னன்னா, சரி நம்ம ஒரு இயக்கம் ஒரு கோட்பாட்டோட ஆரம்பிச்சோம், அவன் சுயம் ஒழுக்கம் இல்லாதவன் தான், இருந்தாலும் அவரை திருத்தி விட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருந்ததுன்னு பல பேர் பயணிச்சிருக்காங்க. ஆனா திருந்தவே இந்த ஜென்மங்கிறது இப்பதான் அவங்களுக்கு தெரியுது, இது திருந்தாத ஜென்மம் அப்படிங்கிறதுனால இப்ப எல்லாம் விலகி போயிட்டு இருக்காங்க.
இப்போ கட்சியில் ஜனநாயகம் இல்லை என்பதெல்லாம் இப்பதான் தெரிஞ்சுதா? இப்போ ஒரு செயற்குழுன்னு ஒண்ணு இருக்குது, பொதுக்குழுன்னு ஒண்ணு இருக்குது, அதை கூடி விவாதிக்கணுங்கிற அறிவு கூட யாருக்குமே இல்லையா?
அது கட்சிக்கு, செயற்குழு பொதுக்குழு எல்லாம் கட்சிக்கு, கும்பலுக்கு இல்ல.
இது கும்பலா?
அது கும்பல். அது நான் தான் சொல்றேன், அடிக்கடி நான் சொல்றேன், கட்சிக்கு தான் பொதுக்குழு செயற்குழு, கட்சியினுடைய கட்டமைப்பு. நீங்க அவரை கேளுங்க, எப்ப கேட்டாலும் சொல்லுவாரு, பேருந்துக்கு ஒரு ஓட்டுநர் தான் இருக்க முடியும்னு சொல்லுவார். பேருந்துக்கு ஒரு ஓட்டுநர் தான் இருக்க முடியும்.
ஆனா நீங்க ஓனர் இல்லைன்னு சொல்றாரு.
அது ஒரு சர்வாதிகாரத்தனம். நீங்க சர்வாதிகாரத்தனத்தோட ஒருத்தன் கட்சி நடத்தினான்னா அந்த கட்சியில ஜனநாயகத்தை மதிக்கிறவன் இருக்க மாட்டானே. சர்வாதிகாரம் ஜனநாயகம் நேர் எதிர் இல்ல, எப்படி இருப்பாங்க?